இன்னைக்குரிய டிவோஷன் குழந்தையும் சாஸ்திரிகளும். மத்தேயு 2:8. கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் ஏரோதுட்ட வந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு கேட்கிறப்ப அவன் கலக்கம் அடைந்ததோடு இருந்து விடவில்லை, உடனே செயல்ல இறங்குறான். அவன் பிரதான ஆசாரியரையும் வேத பாரகரையும் அழைச்சு அந்த செய்தியின் உண்மை தன்மைய ஆராய முற்படுறான். எங்கோ கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் யூதருடைய ராஜாவை பற்றி எப்படி அறிந்திருப்பாங்க? ஏதோ சில புத்தகங்களை அவங்க வாசிச்சு அறிந்திருக்கணும். அதனால அப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் யாரால எப்பொழுது எழுதப்பட்டது அப்படிங்கிறத அறிய விரும்பினா. வேத பாரகர்கள் அந்த தோல் சுருளை கொண்டு வந்து கண்டிப்பா காட்டி இருந்திருப்பாங்க. அவங்க மீகா 5:2 ஏரோதுக்கு வாசிச்சு காட்டி அதோடைய அர்த்தத்தை கண்டிப்பா விளக்கி இருப்பாங்க. சுமார் 700 வருடங்களுக்கு முன்பாகவே மீகான் ஒரு தீர்க்கதரிசி இத குறித்து எழுதி இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கண்டிப்பா அவனுக்கு அளிச்சிருக்கும். அதனால ஏரோது எல்லாவற்றையும் விவரமாக அறிந்து கொண்டான். அந்த அறிவு அப்படிப்பட்ட ஒருவரை தானும் தரிசிச்சு அவரை தொழுது கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்திருக்கணும். ஆனா அந்த திட்டத்தை எப்படி முறியடிக்கலான்னு முயற்சி செய்தான். ஆண்டவரை பற்றி நம்ம எவ்வளவு வேண்டுமானாலும் தெரிஞ்சிருக்கலாம். அந்த அறிவு அவரை ஆராதிக்க, ஏற்றுக்கொள்ள, தொழுது கொள்ள, பணிந்து கொள்ள நம்மள உந்தி தள்ளாம அந்த அறிவினால வேற எந்த பிரயோஜனமும் இல்ல. பிரதான ஆசாரியரும் வேத பாரகர்களும் கூட இயேசு கிறிஸ்துவின் பிறப்ப குறித்து அறிந்திருந்தாங்க. ஆனா அவர்கள்தான் இயேசுவ கொலை செய்ய திட்டம் தீட்டினாங்க. இன்னும் சொல்ல போனா ஏரோதுக்கு அவர்கள் எல்லளவும் சலித்தவர்கள் அல்ல. கீழ்ப்படிதல் இல்லாத வேத அறிவு ஆபத்தானது. ஏரோது அதோட நின்று விடல. சாஸ்திரிகளை நோக்கி, நீங்க போய் பிள்ளைய குறித்து திட்டமா விசாரியுங்க, நீங்க அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படிக்கு எனக்கு அறிவியுங்கன்னு சொல்லி அனுப்புறான். ஏரோது இயேசுவ பணிந்து கொள்ள மனதுள்ளவன் போல காட்டிக்கொண்டாலும் அவரை கொலை செய்வதே அவனுடைய உண்மையான நோக்கமா இருந்துச்சு. சாஸ்திரிகள் இயேசுவ கண்டு பணிந்து கொண்ட பிறகு சொப்பனத்துல தேவனால எச்சரிக்கப்பட்டு அவங்க ஏரோதுவிடத்தில் திரும்பி வராம வேறு வழியா தங்க ஊருக்கு திரும்பி போறாங்க. எந்த ராஜாவை கண்டும் இயேசு பயப்படல. ஆனா ராஜாக்கள் இயேசுவை கண்டு பயப்பட்டாங்க. இயேசுவை மட்டுமல்ல, அவருடைய சீஷர்கள் மற்றும் ஊழியக்காரர்களை எப்பொழுதுமே ராஜாக்கள் கண்டு பயப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் சரித்திரம் காட்டும் உண்மை. நாம் அவரை பணிந்து கொள்ள விரும்புகிறோமா, இல்ல அவருக்கு எதிர்த்து நிற்க விரும்புகிறோமா அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். ஆண்டவரே, உம்மை பணிகிற நல்ல ஆவி எங்களுக்கு கொடுங்க. ஆமேன்.